அனைவருக்கும் வணக்கம். புதிய நாதம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் மனோஜ் கியான் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அவர்கள் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த ரெண்டு பகுதியில் பார்த்தோம். என்னதான் ஒரு வடநாட்டு இசையமைப்பாளர்களாக இருந்தாலும் தங்களுடைய பாடல்களில் வடநாட்டு சாயல்ங்கிறது பெரும்பாலும் வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க மனோஜ் கியான். பல இனிமையான பாடல்களை கொடுத்துருக்காங்க. அதான் தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பகுதியில் ஆனந்த ஆராதனை படத்திலேருந்து ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி ஆனந்த ஆராதனை ஒளிப்பதிவாளர் தினேஷ் பாபு டைரக்ட் செய்த முதல் தமிழ் படம்.
ஹே ஹே ஆடப் போறேன் டூவெட்டு பாட்டு ஆடப் போறேன் நீ
கே எஸ் சித்ரா அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
நீ அதை கேட்டு ராகங்களை கத்துக்கல தாளங்களை தொட்டுக்கல பாடப் போறேன் நானும் சத்தம் போட்டு.
கே எஸ் சித்ராவோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் எஸ்பிபி.
பாடப் போறேன் டூயட்டு பாட்டு, ஆடப் போறேன் நீ எதை கேட்டு.
இந்த பாடலை கங்கை அமரன் எழுதியிருப்பார்.
கத்துக்கல தாளங்கால தொட்டுக்கல பாடப் போறேன் நானும் சத்தம் போட்டு.
இந்த பாடலின் விசேஷமே கவிஞர் கண்ணதாசனையும் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனையும் தனது பாடலில் ரெஃபர் செய்திருப்பார் கங்கை அமரன்.
கண்ணதாசன போலதான் பாட்டும் எழுத தெரியாது.
கங்கை அமரனே ஒரு கவிஞராக இருந்தும் அவரது அண்ணன் இளையராஜா ஒரு இசையமைப்பாளராக இருந்தும் கவிஞர் கண்ணதாசனையும் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனையும் ரெஃபர் செய்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
விஸ்வநாதன மாதிரி டியூனும் போட முடியாது.
மனோஜ் கியான் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
ஆடப் போறேன் டூயட்டு பாட்டு, ஆடப் போறேன் நீ எதை கேட்டு.
பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான திரைப்படம் இவர்கள் இந்தியர்கள். ராமராஜன் லக்ஷ்மி நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் எஸ் ஜெகதீசன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்
மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே.
முன்னும் பின்னும் கிள
இவர்கள் இந்தியர்கள் மனோஜ் கியான் இசையில் வெளிவந்த ஐந்தாவது படம்.
கிள கிள மெல்ல துள்ளாதே.
ஓ மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை
கவிஞர் வாலி இந்த பாடலை எழுதியிருப்பார்.
ஆடும் தாமரை தண்டு
தாமரை மீது
இந்த பாடலை பாடியவர்கள் எஸ் என் சுரேந்தர், வாணி ஜெயராம்.
தாமரை மீது வாலிப வண்டு.
தேன் தரும்
படம் வந்த சமயத்தில் கேட்ட ஒரு பாடல்.
கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே.
முன்னும் பின்னும் கிள கிள.
இவர்கள் இந்தியர்கள் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் அம்மி மிதிக்கணும் அருந்ததி பார்க்கணும்.
மிதிக்கணும் அருந்ததி பார்க்கணும் அது நாள சொல்லு ஏ மாமா.
கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
நாளையும் பார்க்கணும் நாளையும் பார்க்கணும், அதுவரை பொறுத்துக்கொள்ளு ஏ புள்ள.
இந்த பாடலை வாணி ஜெயராம் பாடியிருப்பார்.
மிதிக்கணும் அருந்ததி பார்க்கணும், அதுக்கு ஒரு நாள சொல்லு ஏ மாமா.
வாணி ஜெயராமோடு இணைந்து பாடியவர் ஜெயச்சந்திரன்.
நாளையும் பார்க்கணும் நாளையும் பார்க்கணும், அதுவரை பொறுத்துக்கொள்ளு ஏ புள்ள.
இவர்கள் இந்தியர்கள் படத்தில் பெட்டிஷன் பெரியநாயகி என்ற ஒரு கேரக்டரில் லட்சுமி நடித்திருப்பார். அவரது கேரக்டரை பற்றி கூறும் ஒரு பாடல்.
பெரிய நாயகி பெட்டிஷன் பெரிய நாயகி.
மனோஜ் கியானின் மாறுபட்ட இசையில் உருவான ஒரு பாடல்.
ஊருக்காக உழைப்பா ஒண்ணு நினைச்சா அத முடிப்பா, திருட்டுத்தனங்கள் நடந்த
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
துணிஞ்சி அவ தடுப்பா, ஏதாச்சும் தப்பு தண்டா எவனாச்சும் செய்ய
கவிஞர் வாலி இந்த பாடலை எழுதியிருப்பார்.
வந்து நிப்பா எதிர்ப்பா நெருப்பா இருப்பா, ஊருக்காக உழைப்பா ஒண்ணு நினைச்சா.
மனோஜ் கியான் இசையமைப்பில் வந்த ஆறாவது படம் பரிசம் போட்டாச்சு. பாண்டியன், ரஞ்சனி, கார்த்திக் நடித்தது. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
வெள்ளி கொலுசு விளையாட இந்த மனசு கதி போட
கங்கை அமரன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
வந்தே மாமன் ஸ்ரீராமந்தா.
வெத்தல வைக்க நாள் பாரு,
மலேசியா வாசுதேவன் மற்றும் எஸ் ஜானகி இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
வேலு அப்புறம் மேலே நான் தாரேன்.
வெள்ளி கொலுசு
பரிசம் போட்டாச்சு படத்தில் கேட்க சுமாராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாடல் இதுதான்.
இந்த மனசு கதி போட அள்ளிக்க வந்து மாமன் ஸ்ரீராமந்தா.
பரிசம் போட்டாச்சு திரைப்படம் பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியானது. படத்தின் டைரக்டர் கே சோழராஜன்.
பொண்ணா பிறந்தா அடக்கம் வேணும், பூமிய பார்த்து நடக்கவும் வேணும்,
பெண்களுக்கு அட்வைஸ் செய்யும் இந்த பாடலை கவிஞர் முத்துலிங்கம் எழுதியிருப்பார்.
மற்றவர் பார்த்து மதிப்பும் தர வேணும். கொட்டும் பூவும்
எஸ்பிபி மற்றும் எஸ்பி சைலஜா இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
கூடிக்கொண்டா கண்ணு கழகாகும், மஞ்ச பூசி நீராடும் பொண்ணே வீட்டின் விளக்கு.
பரிசம் போட்டாச்சு படத்தின் பாடல்கள் மனோஜ் கியானுக்கு கை கொடுக்கவில்லை.
பொண்ணா பிறந்தா அடக்கம் வேணும், பூமிய பார்த்து நடக்கவும் வேணும், மற்றவர் பார்த்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மனோஜ் கியானுக்கு பேர் சொல்லும்படி ஒரு படம் இருபத்தொன்னு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியானது. இதில் ஆபாவாணனும் இணைந்திருப்பார். ஆபாவாணனின் பாடல் வரிகள் பட்டை கிளப்பியது.
செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல்,
படத்தின் பெயர் உழவன் மகன்.
செவத்த பொண்ணு இவத்த நின்னு தவிக்கலாமா சொல்.
படத்தை இயக்கியவர் ஊமை விழிகள் புகழ் அரவிந்த்ராஜ்.
வைக்கின்ற நெஞ்சம் இன்று துணை ஒன்று பெறலாமா?
இந்த பாடலை பாடியவர்கள் எஸ்பிபி, விஜயா மற்றும் யுகேந்திரன்.
இங்கு நீ என்று ஊர் சொல்ல வேண்டாமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டின் சூப்பர் ஹிட் பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று.
செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல்.
ஊமை விழிகள் படத்தை எடுத்த அதே யூனிட் எடுக்கும் படம் என்பதால் கதையை கேட்காமல் நடிக்க ஒப்புக்கொண்டார் விஜயகாந்த்.
உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன்.
இந்த படத்தில் டிஎம்எஸ்க்கு ஒரு அதிரடியான பாடலை கொடுத்திருப்பார்கள் மனோஜ் கியான்.
அவன் வரும்போது கையில் விலங்கேது, கால்கள் நடமாடட்டும்.
டிஎம்எஸ் தனது கம்பீரமான குரலில் பாடி அசத்தி இருப்பார்.
லா, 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 லா.
பாடலை படமாக்கப்பட்ட விதம், விஜயகாந்தின் நடனம் இவை ரசிகர்களை மிகவும் கவர்ந்தன. டிஎம்எஸ், ஆபாவாணன், மனோஜ் கியான் மூவரும் இணைந்து கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் சாங் இது.
தினம் தேடும் தலைவன் இன்று கவி பாடும் கலைஞன்.
உழவன் மகன் படத்தில் வித்தியாசமான பின்னணி இசையோடு ஒரு பாடலை கொடுத்தனர் மனோஜ் கியான்.
சொல்லித்தரவா
உழவன் மகன் படத்தின் எல்லா பாடல்களையும் ஆபாவாணன் எழுதியிருப்பார்.
இடை மூடும் மேலாடை தடை அல்லவா, தடை போ
ஒவ்வொரு பாடல் காட்சியும் வித்தியாசமான முறையில் படமாக்கியிருப்பார் டைரக்டர்.
தடை போடும் வெண்மைக்கு விடை சொல்லவா,
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
விடை சொல்லும் ஒரு பாடம் நான் சொல்லவா,
எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர் பி எஸ் சசிரேகா.
சொல்லித்தரவா.
இந்த பதிவில் மனோஜ் கியான் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். உழவன் மகன் படத்தில் இடம்பெற்ற மீதி பாடல்களை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.